திருவள்ளூர் மாவட்டம் திருமழிசை பிராயம்பத்தை சேர்ந்தவர் கார்த்திக். கார் ஓட்டுநரான இவர் தான் காதலிக்கும் பெண்ணை பூந்தமல்லி காவல் நிலைய எல்லைக்கு உட்பட்ட காட்டுப்பாக்கம் செந்தூர்புரத்தில் தனியாக அறை எடுத்து கடந்த மூன்று வருடங்களாக தங்க வைத்துள்ளார். இந்த நிலையில் வெள்ளவேடு காவல் நிலையத்தில் குற்றப்பிரிவில் பணிபுரியும் காவலர் இயேசுதாஸ் கடந்த மூன்று மாத காலமாக அந்த இளம்பெண்ணை மிரட்டி பாலியல் சீண்டலில் ஈடுபட்டார் என தகவல் வெளிவருகிறது. இந்த நிலையில் கடந்த நான்காம் தேதி, அதாவது செப்டம்பர் நான்காம் தேதி இரவு காவலர் இயேசுதாஸ் அந்த இளம்பெண் தங்கியிருக்கும் அறைக்கு சென்று பாலியல் சீண்டலில் ஈடுபட முயன்றுள்ளார். உடனடியாக தன் காதலன் கார்த்திக்கு செல்போன் மூலம் தகவல் கொடுத்து தன்னை காப்பாற்றும்படி கேட்டுள்ளார் அந்த இளம்பெண். இதனால் அங்கு விரைந்து வந்த கார்த்திக் குடிபோதையில் இளம்பெண்ணிடம் தவறாக நடக்க முயன்ற முயன்று கொண்டிருந்த காவலர் இயேசுதாஸை கடுமையாக தாக்கியுள்ளார். காயமடைந்த இயேசுதாஸ் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றுள்ளார். இந்த நிலையில் கடந்த இருபத்தி ஒன்றாம் தேதி, அதாவது கடந்த சனிக்கிழமை அன்று கார்த்தியின் திருமழிசையில் உள்ள கார்த்தியின் வீட்டிற்கு அத்துமீறி நுழைந்த வெள்ளவேடு காவல் நிலைய காவலர்கள் இயேசுதாஸ், சரத், தாஸ் உள்ளிட்ட பத்து பேர் கார்த்தியை மறைவாக ஒரு இடத்திற்கு, அதாவது சட்டத்திற்கு புறம்பாக கார்த்தியை மறைவாக ஒரு இடத்துக்கு கூட்டி சென்று எந்த ஒரு வழக்கும் பதியாமல் கார்த்தியை சரமாரியாக தாக்கியுள்ளனர். இதனால் பலத்த காயமடைந்த கார்த்தியை அங்கிருந்து பூவிருந்தவல்லி கூட்டி வந்து அழைத்து வந்து பூவிருந்தவல்லி போலீசாரிடம் ஒப்படைத்திருக்கிறார்கள். காவலரை தாக்கியதாக கார்த்தி மீது வழக்கு பதிவு செய்த பூவிருந்தவல்லி போலீசார் பூந்த பூவிருந்தவல்லி நீதிமன்றத்தில் ஆஜர் செய்த நிலையில் கார்த்தியை வந்து ஜட்ஜி அவர்கள், அதாவது நீதிபதி அவர்கள் வந்து பிணையில் வெளியிட்டிருக்காரு. வெளியிட்ட உடனே கார்த்தியனாது உடல்நிலை மிகவும் பாதிக்கப்பட்டு தற்போது செய்தியாளர்களிடம் தன்னுடைய சோகத்தை பகிர்ந்துள்ளார். அதாவது என்ன கூறுகிறார் என்றால், தன் மீது வழக்கு, தன் மீது தவறு என்றால் உடனடியாக அந்த சம்பந்தப்பட்ட காவல் நிலைய எல்லைக்கு தன்னை அழைத்து சென்று வழக்கு பதிந்திருக்க வேண்டும். ஆனால் சட்ட விரோதமாக என்னை காவலர்கள், வெள்ளவேடு குற்றப்பிரிவில் பணிபுரிந்த காவலர்கள் தன்னை சட்டவிரோதமாக கடத்தி சென்று தாக்கியதாகவும், இதனால் மனமுடைந்து தான் மிகவும் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும், ஒருவேளை நான் தற்கொலை செய்து கொள்ள வேண்டிய சூழ்நிலை வந்தால் அதற்கு காவல் நிலைய குற்றப்பிரிவில் வேலை செய்த அந்த கார்த்தியை ஆம் சட்டவிரோதமாக தாக்கிய அந்த பத்து பேரும் தான் என கார்த்தி தரப்பிலிருந்து வெளியேறுகிறது. அதாவது சட்டத்தை காக்க வேண்டிய காவலர்களே சட்டத்தை மீறி சட்டவிரோதமாக நடந்திருப்பது அந்த பகுதியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அதாவது சிலர் என்ன கூறுகிறார்கள் என்றால், காவலர்களே ஆட்கடத்தலில் ஈடுபட்டனரா என்ற கேள்வியை மக்கள் முன்வைக்கின்றனர்.